அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ரிஜெக்ஷன் அப்படிங்கிற நிராகரிப்பு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். ஸோ நம்ம மனித குலத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு டிஸ்டிங்விஷ்டு ஒரு விஷயமே என்னன்னா, நம்மளோட பவர் ஆஃப் சாய்ஸ். அதாவது நம்மளால வந்து தீர்மானிக்கக்கூடிய, நம்ம தேர்வு பண்ணக்கூடிய ஒரு சக்தி நம்மகிட்ட இருக்கு. இது வேணுமா வேண்டாமா, இது தேவையா தேவையில்லையா, இது பிடிக்குதா பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி நம்ம இதுதான் என்னோட சாய்ஸ், இதுதான் என்னோட தேர்வு அப்படிங்கிற மாதிரி நம்ம செலக்ட் பண்றதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு இன்டலெக்ட் இருக்கு, நம்ம வந்து செலக்ட் பண்றோம். ஆனா எந்த அளவுக்கு இது வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நம்ம ஒரு ஆட்டோமேட்டிக் டிஃபால்ட் மோட்ல தான் போயிட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப கான்சியஸா இதுதான் வேணும்னு வந்து ஒரு இன்டலெக்சுவலா எதையுமே வந்து தேர்வு பண்றதில்ல. நம்மளுக்கே தெரியாம ஏதோ ஒரு விதத்துல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நம்ம விஷயங்களை வந்து தேர்வு பண்றோம். சில சமயம் நாம தேர்வு பண்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒரு சரியான உதவிக்கு வர்ற மாதிரி தேர்வு பண்றோமா அப்படின்னு பார்த்தா நிறைய சமயங்கள்ல கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நம்ம உடல்நிலைக்கு இந்த மாதிரி உணவுகள் தான் நல்லதுன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே அடிப்படையா தெரியும். ஒரு சாதாரண உதாரணத்தோட எடுத்துக்கணும். ஆனா நமக்கு போனோன்ன எது ஒரு ஆசையா இருக்கோ ஆஹ் அதை தான் தேர்வு பண்றோம். அல்லது எது வந்து எந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தோமோ அதை தான் நம்ம தேர்வு பண்றோம். அப்போ எது வந்து உண்மையிலே வந்து ஒரு சத்தானதோ தேவையானதோ அதை வந்து நிராகரிச்சிடறோம். அப்போ நம்ம தேர்வு பண்றது உண்மையிலே நம்ம நம்ம அந்த மாதிரி ஒரு சாய்ஸை வந்து கரெக்டா யூஸ் பண்றோமானா இல்லை. ஆனா இந்த இடத்துல ஏன் அந்த மாதிரி நம்ம பண்றோம் அப்படின்னு கொஞ்சம் கியூரியஸா பார்த்தோம் அப்படின்னா, உண்மையிலே நம்ம அந்த இன்டலெக்சுவலா ஒரு கரெக்டான சாய்ஸை வந்து நம்மளால வந்து எடுக்கிறது கிடையாது. நம்ம ஒரு விருப்பு வெறுப்பு மூலியமாவோ அல்லது ஒரு இமோஷனலா ஒரு ஏதோ ஒரு விதமா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி, இல்ல அவங்க சாப்பிட்றத பார்த்து பக்கத்து டேபிள்ல ஒருத்தவங்க ஒரு டிஷ்ஷு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தாலே நம்மளுக்கு ஓகே அதை சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கூட தோணி நம்ம அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ நமக்கு ஒரு விஷயம் உகந்ததா இல்லையா அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம எதையுமே ஒரு சரியா பாக்குறது கிடையாது. ஆனா நம்மளோட இயக்கமே எப்படின்னா, நான் நல்லா இருக்கணும், எனக்கு இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம இயக்கம் இருக்கு. நம்மளை பாதுகாத்துக்கணுங்கிற மாதிரிதான் நம்ம இயக்கம் இருக்கு. ஆனா அதுக்கான உண்மையான ஸ்கோப்பே, அதுக்கான உண்மையான அந்த சக்தியே எங்க இருக்குன்னா, நம்ம எந்த விஷயத்த நம்ம வாழ்க்கையில, நம்ம நேரத்துல, நம்மளுடைய அந்த ஃபீல்டு, எனர்ஜி ஃபீல்டுக்குள்ள கொண்டு வர்றோம், எப்படி நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்லயோ அல்லது ஒரு நம்ம ஹெல்த் விஷயத்துலயோ இல்ல நம்ம ஒர்க் ரிலேட்டடாவோ எந்த விஷயத்துக்கு நம்ம எஸ் சொல்றோம், எந்த விஷயத்துக்கு நோ சொல்றோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்மளோட சாய்ஸஸ் எல்லாமே ஆஹ் நம்மளுடைய நலனை முன் வச்சு இருக்கா அப்படின்னா கிடையாது. ஏதோ ஒரு வீக்னஸோட தான் நம்ம வந்து அந்த சாய்ஸஸ் வந்து நம்ம நமக்கே தெரியாம ஒரு டிஃபால்ட் மோட்ல ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இதுக்கும் ரிஜெக்ஷனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, நம்ம சாய்ஸ வந்து எப்போ நமக்கு அந்த சாய்ஸோட வேல்யூ, நம்ம ஒரு தேர்வு பண்றதோட வேல்யூ வந்து எப்போ புரியும் அப்படின்னா, ரிஜெக்ஷன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு சாய்ஸோடைய மதிப்பு புரியும். இப்போ நிறைய சமயம் நமக்கு ஒரு விஷயத்த நிராகரிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமா நம்மளால நிறைய பேரால வந்து பண்ண முடியறது கிடையாது. ஆஹ் இங்க போலாமா அப்படின்னு நண்பர்கள் கேக்குறாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல நமக்கு முக்கியமான வேற ஏதோ ஒரு வேலை இருக்கு அப்படின்னா, இல்லப்பா வர முடியாது அப்படின்னு நம்மளால வந்து உண்மையிலே சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியும். ஆனா சொல்றோமா அப்படின்னா சொல்ல மாட்டோம். சோ ஒரு தயக்கம். ஆஹ் ஏன்னா ஏன் அப்படிங்கிறத பார்ப்போம் நம்ம. ஆனா தயங்குறோம். ஆஹ் சாப்பிட்டு போயிருப்போம், இல்ல கொஞ்சம் சாப்பிடுங்க, இது காஃபி டீ சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம ஒரு ஒரு மாதிரி ஒரு பொலைட்டா இருக்கணும், ஒரு சோசியலா கரெக்டா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு மாதிரி நம்ம அப்பதான் ஏதோ சாப்பிட்டு வந்திருப்போம். ஆனா கூட அந்த காஃபி டீயை வந்து வேண்டாம்னு சொல்றது கிடையாது, குடிப்போம். ஆஹ் எல்லாமே நமக்கு வேணான்னு சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம நோ சொல்ல மாட்டேங்கிறோம், எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி எந்த இடத்துல நமக்கு நோ சொல்றாங்களோ அந்த எல்லாம் அந்த இடம்லாம் வந்து ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான விஷயமா இருக்கு. நமக்கு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறோம், அப்போ நம்மள யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த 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 ஃபங்க்ஷன்ல உள்ளவங்க வந்து நம்மள வந்து ஒரு வரவேற்க தவறிடுறாங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க உண்மையிலே பிஸியா இருக்காங்க சம்திங். அப்போ வந்து நம்ம என்ன நினைச்சிடறோம், நம்மளை கண்டுக்கல, நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ண மாதிரி, நம்மளை நிராகரிச்ச மாதிரி ஃபீல் பண்றோம்.
ஆம், ஒரு இதுக்குதான் நான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் வர்றதே இல்லை, அவாய்ட் பண்ணணும்னு சொல்றது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். எங்க அவாய்ட் பண்ணணுமோ அங்க அவாய்ட் பண்ண யோசிக்கிறோம், தயங்குறோம். எங்க வந்து அங்க என்ன நடக்குது அப்படிங்கறத கூட நம்ம பாக்குறதுக்கு கூட நமக்கு டைம் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசு வந்து அவங்க உன்னை நிராகரிச்சுட்டாங்க, உன்னைய கண்டுக்கல, உன்னை மதிக்கல அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம மைண்ட் வந்து நம்மளுக்கு சொல்லுது. ஆஹ் இது ஒரு உதாரணம். இன்னொரு இடத்துல வந்து ஆஹ் இப்ப ஏதாவது ஒண்ணு வந்து புதுசா நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு தோணுதுன்னு வச்சுக்கோமே, அந்த ஐடியாவை வந்து நம்ம ஒரு மீட்டிங்ல இருக்கோம், ஆஃபீஸ்ல மீட்டிங்ல இருக்கோம். அப்போ நம்ம சொல்லலாமா வேணாமா, சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அந்த தயக்கத்துல அப்படியே பஃபர் ஆயிட்டே இருக்கிறோம். அப்போ ஏன் ஏன் அவ்வளோ தயக்கமா இருக்கு? நம்ம ஒரு விஷயத்த நமக்கு ஒண்ணு தோணுது, ஒரு ஐடியா வருது, அதை சொல்றதுக்கு என்ன பிரச்சனை? அது யா யாருக்கும் பிடிக்கலன்னா, என்னடா இவ்வளோ மொக்கையா இருக்கு இந்த ஐடியா அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா, அப்போ இன்னொருத்தவங்களோட கிரிட்டிசிசம் வந்து நம்மளுக்கு பயங்கர ஒரு வேதனையை கொடுக்குது. ஆஹ் உண்மையிலேயே கிரிட்டிக் பண்ண போறாங்களா இல்லையாங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனா கூட ஆஹ் நம்ம மைண்ட் வாய்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படிதான் சொல்ல போறாங்கங்கிற மாதிரி தோணுது. இல்ல நம்ம சொல்லி அதை வந்து ரிஜெக்ட் ஆயிட்டுனா, அந்த ஐடியா எடுத்துக்கலைன்னா எடுத்துக்கலைன்னா என்ன, இப்போ இன்னொரு ஐடியா வரப்போகுது. இல்ல சொல்ற எல்லா ஐடியாவையும் நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல, இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தானே. ஆனா அப்படியே நம்மளோட மொத்த ஐடென்டிட்டி, நம்மளோட மொத்த ஆளையே வந்து ஒரு அசிங்கப்படுத்தின மாதிரி நம்மளுக்கு ஃபீல் அப் ஃபீல் ஆயிடும். அதனால நம்ம இதுக்கு பதிலா என்ன பண்ணலாம்னா, வாயை மூடிட்டு பேசாம அப்படியே மீட்டிங்ல அப்படி அப்படியே இருந்துட்டு வந்துடலாம். ஆனா மனசுக்குள்ள உறுத்தும், வேற யாரோ அந்த அதே இதை சொல்லுவாங்க, சிமிலரா சொல்லுவாங்க, இல்ல அதை விட மொக்கையா கூட சொல்லுவாங்க. அப்போ ச்சே, அப்ப நம்ம ஐடியா சொல்லியிருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி தோணும். அது மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய வாய்ப்புகள் வர்ற இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு தயக்கம், பயம், ஆஹ் நம்ம சொல்லி அது வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம நம்ம எப்படி எஸ் நோ சொல்ல முடியுமோ, இப்ப நம்ம நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறைய வண்டியில தள்ளிட்டு வந்து விற்க வர்றாங்க அப்படின்னா எல்லாத்தையும் வாங்க போறது இல்லை, நமக்கு வேணுங்கிறது தான் வாங்க போறோம். அதே மாதிரி நம்ம சொல்ற எல்லாத்தையும் ஒருத்தவங்க எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தேவைப்பட்டா அது கரெக்டான டைமிங்கா இருந்தா எடுத்துப்பாங்க. இது நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள கூட இந்த அளவுக்கு ஒரு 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 தயக்கம் இருக்குது இந்த காலகட்டத்துல. சோ அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அந்த நிராகரிப்பு, ரிஜெக்ஷன் அப்படிங்கிறத வந்து ஒரு சாதாரணமா ஒரு நோ சொன்ன மாதிரி நம்மளால எடுத்துக்க முடியறது இல்ல. நம்மளுடைய இருப்பு, நம்மளோட எக்ஸிஸ்டன்ஸுக்கே அது வந்து ஒரு சேலஞ்சிங்கா ஆயிடுது, ஆஹ் அசிங்கமாயிடுது, அவமானமாயிடுது. நம்ம வந்து அவ்வளோ சென்சிட்டிவா இருக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து எல்லாருமே அப்படி இருப்பாங்களா அப்படின்னா கிடையாது. எல்லாருக்குமே இந்த நிராகரிப்பு வந்து அவ்வளோ பெருசா வந்து இதுவாகாது. ஆனா சில பேருக்கு, நம்மள சில பேருக்கு சில விஷயத்துல ஒரு விஷயத்துல நம்ம நிராகரிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து தாங்கிக்கவே முடியாது. ஸோ இதை சொல்லவே தேவையில்லை. ஆஹ் லவ்ல வந்து ரிஜெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஹார்ட் பிரேக்கப்ஸ், ரிஜெக்ஷன்ங்கிறது வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் நிறைய அந்த மாதிரி கிளையண்ட்ஸ் கவுன்சிலிங் அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம். ஸோ ஒருத்தவங்கள நமக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து எந்த காரணமும் தேவையில்லை. ஆஹ் நமக்கு பிடிக்கலாமா? பிடிக்கலாம். ஆனா நம்ம அதை ப்ரொபோஸ் பண்ண பிறகு அவங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒத்துப்பாங்க மியூச்சுவலா, இல்லையா இல்லைன்னு சொல்ல போறாங்க. ஆனா அவங்க நோ சொல்றாங்க அப்படின்னாலே அங்க வந்து நம்ம அந்த அளவுல வந்து ஒரு ஒரு முக்கியமா இல்ல, நம்ம வர்த்தியா இல்ல, நமக்கு வேல்யூ இல்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம ரொம்ப பர்சனலா ஆக்கி ஆஹ் அப்படியே அது ஒரு life of life or death situation மாதிரி ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா ஒரு இமோஷனல் பெயின் வந்துருது. சைக்கலாஜிக்கலா அவ்வளோ ஹெவியா இருக்கு அந்த ரிஜெக்ஷன். சரி, ஒரு வேலைக்கு அப்ளை பண்ண போறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலை வந்து ஒரு ரெண்டு பொசிஷன் தான் ஓப்பன் அப் ஆயிருக்கு. அப்போ அதுக்கு ஒரு ஐம்பது பேர் அப்ளை பண்றான். அப்ப நாற்பத்தெட்டு பேரை வந்து நிராகரிச்சு ரெண்டு பேரை தான் செலக்ட் பண்ண போறாங்க. அந்த ரெண்டு பேர்ல நம்ம இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனா ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூஸ் அப்ளை பண்ணி, ஒரு நாலஞ்சு இன்டர்வியூஸ் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிட்டாலே நமக்கு என்ன ஆயிடுதுன்னா, நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுது. நம்ம மேல செல்ஃப் டவுட் வர ஆரம்பிச்சிடுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கான்ஃபிடன்ஸ் குறைய ஆரம்பிக்குது. ஸோ இது ஏன் நம்மள சில பேருக்கு இந்த மாதிரி ஒரு நிராகரிப்பு, நம்மளும் தான் எஸ் சொல்றோம், நம்மளும் தான் நோ சொல்றோம். நம்மள சில பேருக்கு ஏன் வந்து இது வந்து ஒரு சாதாரணமா எடுத்துக்க முடியறது இல்ல? சொல்லலாம், சாதாரணமா எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க, ஆனா நம்மளால எடுத்துக்க முடியறது இல்ல. அது ஏன்னா அது உங்க தப்பும் கிடையாது.
நம்மள நம்மளோட அந்த நம் நம்மளுக்கு ஒரு சரியான இன்டலெக்ட் வளர்றதுக்கு முன்னாடி உள்ள ஒரு குழந்தை பருவத்துல ரொம்ப இக்னரண்டா இன்னசென்டா இருக்கிற அந்த சமயத்துல ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை பாதிச்சு நமக்கு சில முன்முடிவுகள் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி சில முன்முடிவுகள் வந்து நம்மளை ரொம்ப ஒரு சில விஷயத்துக்கு ரொம்ப சென்சிட்டிவா ஆக்கிடுது. அப்போ உங்கள்ல யாருக்காவது ஒருத்தவங்க நோ சொன்னாங்கன்னா ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து நம்ம ஒரு கோர் வூண்டுன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஆழமான அடிநாதமா இதுதான் வந்து வேலை செய்யும். ஸோ நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாத்துக்குமான ஒரு ஃபில்டர், எல்லா முடிவுகளுக்குமான ஒரு ஃபில்டர் வந்து எதை வச்சு பண்ணுவோம் அப்படின்னா, நான் அக்செப்ட் பண்ணுவாங்களா என்னைய, இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா, என்னை ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா, அப்போ அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரே ஒரு ஃபில்டரை வச்சுதான் நம்ம நம்மளோட லைஃபே கொஞ்சம் கொஞ்சமா டிசைன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி உங்கள எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க ரிஜெக்ஷன் அப்படின்னு. ஸோ இது இந்த அளவுக்கு இது உண்மையிலே வந்து பெயின்ஃபுல்லான ஒரு விஷயமா அப்படின்னா எஸ் அண்ட் நோ. இப்போ ஜென்ரலா யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கும்னு சில சிம்டம்ஸ் சொல்றேன். ஸோ உங்களுக்கு அது சிங்க் ஆகுதா அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. பட் இதே வலி வேதனையோட இந்த ஃபில்டரோட லைஃப்பை நகர்த்திட்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ இப்போ இந்த சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா, யாராவது ஒருத்தவங்க நம்மள நம்மளுக்கு நோ சொல்றதுக்கு முன்னாடி நம்மளே அங்கேருந்து ஸ்கூட் அடிச்சிடுறது. நீ என்னடா என்னைய ரிஜெக்ட் பண்றது, நானே ரிஜெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ப்ரீஎம்ப்ட் பண்ணி நம்மளே அதுக்கு முன்னாடியே நம்மளே அதுல இருந்து வந்து வெளியில வந்துடுறது. நம்மள நாமே ரிஜெக்ட் பண்ணிட்டு வெளியில வந்துடுறது. நம்மளுக்கு நம்மள ஒருத்தவங்க ரிஜெக்ட் பண்றதுக்கான ஸ்கோப்பே கொடுக்க கூடாது, வாய்ப்பே கொடுக்க கூடாதுன்னு நாமளே எக்ஸிட் ஆயிடுறது. அந்த மாதிரி பண்றீங்களா? எந்தெந்த சுச்சுவேஷன்ஸ்ல அப்படி பண்றீங்கன்னு கவனிச்சு பாருங்க. இன்னொன்னு, ஆஹ் தேவையில்லாம எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அவாய்டன்ஸ், எல்லாத்தையும் ஒரு அவாய்ட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி ஒரு அவாய்டன்ஸ், அந்த மாதிரி ஒரு பிஹேவியர் இருக்கலாம். ஆஹ் வேற வந்து நம்மளுக்கு யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு நம்மளோட நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், ஒரு ஐடியாஸ் எதையுமே like we don't put ourselves forward. இவன் யாரா இதை சொல்றதுக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா, என்னடா இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதை கிண்டல் பண்ணாங்கன்னா, அதை கிண்டல் பண்ணாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி நம்மளை, அதாவது கிரிட்டிசிசம், நம்மளை ஒருத்தவங்க விமர்சனம் பண்றாங்க, பண்ணவே கூடாது, அப்படி பண்ணுனா நம்ம ரொம்ப சென்சிட்டிவா, அது ரொம்ப ஒரு தேவைக்கு அதிகமா நம்மளுக்கு இன்டென்ஸா இருக்கு அப்படின்னாலே நம்ம டிஃபென்சிவா வரும். நம்ம வந்து அது யாராவது யாருமே நம்மளை வந்து விமர்சிக்க கூடாது, அந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டாலே நம்மளுக்கு அது ரொம்ப வேதனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த சென்சிட்டிவிட்டி இருக்குதுன்னாலுமே you're afraid of rejection. So இப்போ இந்த ஒரு விதமா நம்மளுக்கு ஒரு தகுதி இல்லாம இருக்கிறதுனாலதான் நம்மளை ரிஜெக்ட் பண்றாங்க. ஒரு தகுதியின்மை எப்பயுமே மனசுல அந்த எல்லாத்துலயுமே, உறவா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், நம்ம ஒரு பிஸ்னஸ்லயா இருக்கட்டும், இல்ல என் என்ன ஒரு விஷயம்னாலும் நமக்கு ஏதோ ஒரு தகுதி குறைவு இருக்கிற மாதிரியே தோணிட்டே இருக்கிற மாதிரி. ஊர்ல உள்ள கிரெடென்ஷியல் எல்லாம் அவங்களுக்கு இருக்கும், ஆனாலும் உள்ளுக்குள்ள ஏதோ இன்னும் அந்த தகுதி பத்தலைங்கிற மாதிரியே அரிச்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி நிராகரிப்பு அப்படிங்கிறத பத்தி ஒரு பயம் இருக்கும்போது, அப்போ இதுல என்ன வந்து ரொம்ப ஒரு ஆஹ் நிஜமாவே ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, மத்தவங்களா ரிஜெக்ட் பண்ணுனா நம்மளுக்கு ஹர்ட் ஆகும் ஹர்ட் ஆகும்னு பயந்து பயந்து ஆஹ் அந்த ஹர்ட் ஆகுறதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காக, செல்ஃப் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு சர்வைவல் மெக்கானிசம்ல வரும்பொழுது கடைசியில என்ன மாதிரி ஆயிடும்னா, மத்தவங்களா என்னை ஹர்ட் பண்றதுக்கு முன்னாடி ஆஹ் மத்தவங்களா என்னை ரிஜெக்ட் பண்ணி ஹர்ட் பண்றதுக்கு முன்னாடி நானே அதுல இருந்து வெளியில வந்துடுறேன் வெளியில வந்துடுறேங்கிற மாதிரி நம்மள நாமே ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நமக்குள்ள வர்ற ஐடியாஸ் எல்லாம் ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நமக்கு வர்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்மளுடைய வாழ்க்கையில உள்ள அனுபவங்களை எல்லாம் ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஒரு மாதிரி நம்மள நாமே வந்து ஐசோலேட் பண்ணிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளோ ஆசை இருக்கும், அவ்வளோ ஆதங்கம் இருக்கும். ஆனா we will never get into the game. அப்போ ஒரு மாதிரி பாசிவா வெளியில இருந்து பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உள்ள போய் நிராகரிச்சுட்டா அது ரொம்ப வேதனையான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க நிராகரிக்கிறதுக்கு முன்னாடி நம்மள நாமே ரிஜெக்ட் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டே இருப்போம். அப்போ நம்மளுக்கு ஒரு என்னதான் நம்மளுக்கு தகுதி இருந்தாலும் என்ன விஷயங்கள் இருந்தாலுமே ஏதோ ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாம, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாம, உம் அந்த மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுக்கு அந்த தகுதி இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனா தகுதி இருக்குங்கிறது நமக்கு தெரியும், இருந்தாலும் ஏதோ பத்தலை அப்படிங்கிற மாதிரியே தோணிட்டு இருக்கும். ஸோ இதை பத்தி, இது ஏன் இவ்வளோ ஆழமா இருக்கு, இது ஏன் இவ்வளோ பெயின்ஃபுல்லா இருக்கணும், ஏன் இது வாழ்வா சாவாங்கிற அளவுக்கு ஏன் வந்து நம்மளை வந்து தடுக்கணும் ஒரு செயல்ல ஈடுபடுறதுக்கு, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்காம, ஒரு கியூரியஸா பண்ணாம உண்மையிலேயே நமக்கு என்ன தகுதி இருக்குன்னு பார்க்கலாம்ல, அப்படி ஏன் நம்மள நாம வந்து புட் ஃபோர்த் பண்ண மாட்டேங்கிறோம்? ஆஹ் ஸோ இதனுடைய அந்த ஃபண்டமெண்டல்ஸ் என்ன, ஏன் வந்து இது இவ்வளோ பெயின்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த வர எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.